ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் Suguna channel வந்து சுகுணா. ரொம்ப நாள் ஆச்சு நான் வீடியோ போட்டு. நிறையா வந்து மாடி தோட்டம் ரொம்ப இதுவாயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் நான் வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறேன், போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு இது வந்து நித்திய கல்யாணி, இது நித்திமல்லிப்பூ. இது இப்போ தான் புதுசாக போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் தக்காளி நிறையா வந்திருக்கு, நிறைய தக்காளிங்க இருக்குது. ஒரு தக்காளி பழுத்தும் போச்சு. தக்காளி எடுத்துடலாம் ஒன்று. பின்னாடி என்னமோ இப்படி ஆயிடுச்சு, அது எப்படின்னு தெரில, எதனாலன்னு தெரில. இது வந்து செம்பருத்தி, பிங்க்கு கலர் செம்பருத்தி பூ. அது இதுதான் நித்திய கல்யாணி, வெள்ளை துளசி. இது இதெல்லாம் வெண்டைக்காய். வெண்டைக்காய் செடி நிறைய பதியம் போட்டேன், நிறைய தொட்டிலையும் வச்சுருக்கிறேன். இது ஒன்று தான் நல்லா வந்துட்டுருக்கு. எப்படி காய் கொடுக்குதுன்னு தெரியல, பார்க்கணும். இங்கேயும் 2 தக்காளி செடி நட்டு வச்சுருக்கேன். 3 தொட்டி வச்சுருக்கேன் தக்காளி செடி இங்கேயும். எல்லாம் பச்சை மிளகாய் செடி, பச்சை மிளகாய் 3 தொட்டியில் இருக்குது. இது வெத்தலை. எல்லாமே மழைக்கு அதுக்கு போயிடுச்சுங்க, நிறையா போயிடுச்சு. இது ஒன்று தான் கற்றாழை தான் அப்படியே இருந்தது. கற்பூரவள்ளியும் அப்படியே இருந்தது. இது வந்து கருவேப்பிலை, கருவேப்பிலையும் பரவாயில்ல, தண்ணி ஊற்றி நல்லா வளர்ந்துருச்சு. நான் என்ன ரோஜாலாம் எதுவும் வைக்கல, ரெண்டே ரெண்டு தொட்டி தான் வச்சுருக்கிறேன். ரோஜா செடி, வெண்டைக்காய் செடி தான் வச்சுருக்கேன். எல்லாம் வெண்டைக்காய் செடி தான். இது ஏதோ கீரை நார் அண்ணாச்சி. இதுதான் கத்திரிக்கான்னு போட்டிருக்கேன். ஆனால் இது கத்திரிக்காய் செடி இலையா இல்லை என்ன இலைன்னு தெரியல. உங்களுக்கு எதாவது தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது அரைக்கீரை, அரைக்கீரை தான் நல்லா வந்துருச்சு. இது ரோஜாப்பூ, பன்னீர் ரோஜாப்பூ. இது பட்டன் ரோஸ். இது ரெட் கலருன்னு நினைக்கிறேன். அது 2 தான் ரோஜாப்பூ வச்சுருக்கேன், மற்றது எதுவும் வைக்கல. அந்த பக்கம் மணி பிளான்ட்டு ஒன்று, இங்கே ஒன்று, எங்கள் தக்காளி செடிக்கு நடுவில் ஒன்று வச்சுருக்கிறேன். இது அனாசி பழம், போன வருஷம் போட்ட அனாசி பழம் அப்படியே இருந்தது. இப்போ தண்ணி ஊற்றினோன்னா வளர்ந்து வருது. இது இது அரளிப்பூ செடி கீழே இருந்தது, அதனால் அதை எடுத்து கட் பண்ணி மேலே 2 தொட்டியில் வச்சுருக்குது அரளி செடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மீதி இப்போ ஒவ்வொன்றா நான் இனிமேட்டு இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.